Sri Ramaprabhu. ஆ, வர வேண்டியவங்க எல்லாம் வந்தாச்சு. இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். நம்ம ஊர்ல வருஷா வருஷம் ஸ்ரீராமநவமி திருவிழா கொண்டாடிட்டு வர்றது உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த வருஷம் அதே விழாவை ரொம்ப சிறப்பா கொண்டாடணும்னு நான் திட்டம் போட்டிருக்கிறேன்.
திட்டம் நல்லா தான் போடுறீங்க, ஆனா போட்ட மாதிரி தான் நடத்துறது இல்ல.
என்னப்பா நடத்தல? என்ன நடத்தல?
என்னத்தை நடத்துனீங்க? கொலைச்சிந்து பாடுறவங்களை கொண்டு வந்து கச்சேரி கதாகாலட்சேபம்னு கழுத்து அறுத்தீங்க.
தப்பு தப்பு, இது கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயம். விமர்சனம் பண்றதே மகா பாவம்.
அவர் தவறா ஒண்ணு சொல்லலீங்களே, விமர்சையா நடத்தணுங்கிற ஆர்வத்துல அப்படி சொன்னாரு.
அன்பருக்கு ஆர்வம் மட்டும் இருந்தா போதாது. இந்த வருஷம் ஆளுக்கு அஞ்சோ பத்தோ கூடுதலா கொடுத்தாதான் விழாவை ஓஹோன்னு நடத்தலாம்.
அது சரிங்க. போன வருஷம் வரவு செலவு கணக்கு என்ன ஆச்சு? அதை காட்டவே இல்லைங்களே.
அப்போ என்ன நீ
அவர் கேள்வி கேட்டதுல என்னங்க தவறு?
யாரா கேக்குறது? இவனா?
யார் கேட்டா?
டேய், என்னடா சொன்ன?
இனிமே உங்க கூட சேர்ந்து நாங்க திருவிழா நடத்த தயாராயிருந்தோம். வீட்டுக்கு ஒரு ஆளும் ஆளுக்கு ஒரு ரூபாய் எங்களால திரட்டவும் முடியும், திருவிழா நடத்தவும் முடியும், உங்க ஊழலை நிறுத்தவும் முடியும். இன்னும் யார் யாருக்கு கை இருக்கோ அவங்க எல்லாம் அடிக்க வரல.
என்னடா சவாலா விடுற? அடிச்சு என்னடா செய்வ?
ஏண்டா ராஜா, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதானா?
என்னம்மா அது?
மாமாவை நாலு பேருக்கு முன்னால நடுத்தருவுல நிக்க வச்சு கணக்கு கட்டியாமே, இது உனக்கே நல்லா இருக்கா?
அம்மா, ஸ்ரீராமநவமி பேரை சொல்லி ஊர் பணத்தை வசூல் பண்ணி கொள்ளடிச்சு உள்ள வச்சு பூட்டிட்டா சும்மா விடுவானுங்களா? பொது பணம்னா கணக்கு கேட்கத்தான் கேட்பாங்க.
சர்த்தா நிறுத்துடா. கேக்குறவங்க நிர்வாகத்தை நடத்தி பார்த்தா அப்ப தெரியும்.
அம்மா, நாங்க நிர்வாகம் பண்ணத்தான் போறோம், அதை நீங்க பார்க்கத்தான் போறீங்க.
அப்பதான்டா தெரியும் அதுல இருக்கிற கஷ்ட நஷ்டம். எப்படியோ செத்து சுண்ணாம்பாயி கண்டவங்க கிட்ட கையேந்தி இந்த மட்டுமாவது திருவிழாவை நடத்துறாரே உங்க மாமா, அதுக்கு நீங்க நன்றி சொல்லணும்டா.
<laughs> அம்மா, உங்க அண்ணனாச்சே நீங்க பறிஞ்சு பேசுறீங்க. அவர் செய்யற அநியாயம் கொஞ்சம் நஞ்சம் இல்லம்மா. பத்து ரூபாய் செலவு பண்ணிட்டு ஆயிரம் ரூபாய் கணக்கு எழுதி காட்டுறாரு. கோயில் திருப்பணி ஆச்சேன்னு கொஞ்சமாவது கருணை வேண்டாம்? சிச்சி, அவர் எந்த விஷயத்துல தலையிட்டாலும் அதுல சுயநலம் இல்லாம இருக்காது. சுத்த சுரண்டல் பெருவழி, பொறுப்பு இல்லாத மனுஷன்.
நீ இருக்கிய பொறுப்போட தெரியல, பெருசா காலேஜ் படிப்பு படிச்சுட்டு இப்ப கலப்பைய பிடிச்சு உழுதுகிட்டு இருக்க. அதையாவது பொறுப்போட கவனிக்கிறியா? யாரு எக்கேடு கேட்டா உனக்கு என்னடா? நீ என்ன கண்ணால பாத்தியா?
பார்க்கணுமா? அதான் ஊரே சொல்லுத.
இத பாருடா, கேக்குற காதுக்கும் பாக்குற கண்ணுக்கும் எவ்வளவோ வித்தியாசம் இருக்கு. அதுவும் இல்லாம அவர் யாரு? என் கூட பிறந்தவர், உனக்கு மாமா. இன்னைக்கு நல்லது கெட்டது ஒண்ணுன்னா அவர் தான் முன்னால வந்து நிப்பாரு. இன்னைக்கு இல்லாட்டாலும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவருக்கு மருமானா போறவன் நீ.
அம்மா, அந்த ஆசையை மட்டும் மறந்துருங்க. நம்ம குடும்பத்தையே குழி தோண்டி புதைக்கணும்னு நினைக்கிற ஆள்ல முதல் ஆளு உங்க அண்ணன் தான்.
சரி, அதை விடுங்க. இந்த ராஜா பையன் இருக்கானே, அதாங்க அந்த ரவுடி ராஜா, அவன் அவனோட சேர்ந்துக்கிட்டு பட்டணத்து பொன்னையா என்ன, அவங்க அப்பவே வந்தாலும் திருவிழாவை நடத்த முடியுமா அப்படின்னு சவால் விடுறானுங்களேங்க.
யார் அவன்?
ஆமா, வா.
யாருப்பா அவன்? அவனுக்கு என்ன அவ்வளவு தைரியம்?
தைரியமாவது பாழாவது. உப்பு முஞ்சனா தண்ணி, தண்ணி மிஞ்சனா உப்புன்னு உதவாக்கிற பசங்க.
அந்த மாதிரி பசங்கெல்லாம் முகத்துல காரி துப்புற மாதிரி நறுக்கு நறுக்குன்னு என்ன கேள்வி கேக்குறீங்க. ஏதோ இந்த பதவி அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு போறேன், என்ன பண்றது? அதே ஐயா அவனுக்கு தெரிஞ்சிருந்தா கேட்பானா இந்த மாதிரிலாம் சவால் விடுவானா?
அப்பா, எப்படியும் இந்த திருவிழாவை நம்ம நடத்தாம விடக்கூடாது. அதுக்காக எவ்வளவு செலவானாலும் சரி நடத்தி ஆகணும்.
இப்ப இந்த திருவிழாவை நாமே முழுசா நடத்துறதா இருந்தா எவ்வளவு செலவாகும்?
கொஞ்சம் தாராளமா செலவு பண்ணி பழக்கப்பட்ட கைங்க இது. குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்தா நேந்தி நிரவி இந்த திருவிழாவை நடத்தலாம்.
அவ்வளவுதானே அப்பா? அந்த பத்தாயிரத்தையும் நாமே கொடுத்து திருவிழாவை சிறப்பா நடத்தி காட்டுவோம். அப்பதான் அந்த ரவுடி பயலுக்கு புத்தி வரும்.
கரெக்டுமா, நீயே நேரடியா வந்து திருவிழாவை ஜாம் ஜாம் நடத்தி கொடுமா.
ஓ ஷூர், கண்டிப்பா வருவேன்.
சரிம்மா.
ஹலோ, ஆ யாரு ராதாவா? என்னம்மா? ஆ ஆ பத்தாயிரமா? பத்து ஆயிரமா? சரி கொடுத்துட்றேன்.
வணக்கம் வணக்கம்.
ஆ சுணக்கம் சுணக்கம்.
என்ன வந்த உடனே சொணக்கன்றீங்க?
வணக்கத்துடைய தம்பியே சுணக்கம் தானே. என்னய்யா ஸ்ரீராம நவமி சௌரியமா?
ஏதோ அந்த ராமச்சந்திரன் தான் என்ன காப்பாத்துறாரு.
நான் கேள்விப்பட்டேன் ஐயா, கேள்விப்பட்டேன். அவர் தான் ஐயா நம்மளை மறந்துட்டாரு. உனக்கு என்ன சொல்லு, அதுக்கு இதுக்குன்னு ஊரு பூரா வசூல் பண்ணுவ, அதுல கொஞ்சம் கிள்ளி நைவேத்தியம் பண்ணிட்டு பாக்கியம் முதல்ல மாதிரி முழுங்கிடுவேன். இந்தா ஐயாயிரம்.
ஐயாயிரமா மிச்சம்?
ஏது மிச்சம்? ஆளுக்கு பாதி சரியா போச்சு.
என்னங்க அக்கிரமம்?
எதை ஆக்கிரமா?
அது இல்லைங்க, தெரியாத்தனமா அந்த பொண்ணை திருவிழாவுக்கு வர சொல்லி கூப்பிட்டுட்டேன், அதுவும் ஒத்துக்குச்சு.
ஐயா பணம் கொடுத்தவங்க வரத்தான் செய்வாங்க, வேடிக்கை பார்க்கத்தான் செய்வாங்க.
அப்ப இந்த பணம் எனக்கு தேவையில்லைங்க, நானே ஊர்ல வசூல் பண்ணி திருவிழாவை ஜாம் ஜாம் நடத்திக்கிறேன்.
அப்ப போ, அப்ப இரு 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 படுத்து தூங்கு.
போனா இருந்தா இல்லைங்க, அந்த பொண்ணு நேரடியா வந்தா இந்த ஐயாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு என்ன செய்யறது?
எனக்கு அதெல்லாம் என்ன என்ன மிரட்டுற? எனக்கு அதெல்லாம் தெரியாது. இந்த ஐயாயிரத்துல வான வேடிக்கையோட ஜாம் ஜாம் நடத்திடணும்.
இதுலையா?
இதுலயே தான்
அப்ப ஒண்ணு செய்யுங்க, அந்த பொண்ணை எப்படியாவது ஊருக்கு வரவிடாம தடுத்து நிறுத்திடுங்க.
அந்த ஐயாயிரத்துல ஆயிரத்தி ஏழு
அடச்சீ, நீ ஒரு பெரிய மனுஷனாயா? ஏற்கனவே ஐயாயிரம் ரூபாய் முழுகிருக்கிற அல்ப.
ஒரு ஐநூறுயா, ஆனா ஒரு இருநூத்தி ஐம்பது, ஆனா ஒரு நூத்தி இருபத்தி, அதை விட கீழே போக கூடாது. என்னையா காதை இங்க கொடுத்துட்டு கண்ணை மூடிட்டு தூங்குற மாதிரி இருக்கிறியா?
ஐயா கணக்கு தான்.
கணக்கு தானே? சரி சரி. ராமநவமி உற்சவத்துக்கு ரூபா பத்தாயிரம் எழுது. பத்தாயிரம் பத்தாயிரம் காட்சி விட போச்சு. பத்தாயிரம்
பத்தாயிரமா? ஐயாயிரம் தானே கொடுத்தீங்க, அது எப்படி எழுத முடியும்?
நீ பத்தாயிரம் எழுதியா? அது எப்படிங்க எழுத முடியுமா? இப்போ
பதினையாயிரம் எழுதுங்களா?
எனக்கு பத்தாயிரமே எழுத வாங்கிறது லஞ்சம். அதுல வரை என்ன எண்ணி பாக்குறேன், எண்ணி பாக்குறேன்.
ஏ சம்பு, எல்லாம் நல்லா எரியுதான்னு எட்ட நின்னு பார்த்து சொல்றா.
பாத்தியாமா பாத்தியா, எரியவும் வச்சுட்டு நல்லா எரிதான்னு எட்ட இருந்து எட்டியும் பார்க்க சொல்றான்.
கோயில் சொத்தை கொள்ளை அடிக்கிறதும் கொள்ளி வைக்கிறதும் யாருக்கு கை வந்த கலைன்னு இந்த ஊருக்கே தெரியும்.
Damn it.
Madam, இது நமக்கு ரெண்டாவது சந்திப்பு. கொஞ்சம் மரியாதையா பேசுங்க, எனக்கும் பேச தெரியும்.
ஐயோ, உன்னை எதிர்த்து பேசுற அம்மா, பல ஏக்கராக்களுக்கு சொந்தக்கார பொண்ணு இவ்வளவு ஏளனமா பேசுறியா?
யோ, இந்த மாதிரி தூபம் போட்டு தூண்டி விட்டு பொழப்பு நடத்த வேண்டாம்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடியா?
ஓ, உன்னை மாடுன்னு சொல்றானம்மா.
I say don't talk rubbish. பந்தல குடிச்சிட்டு பரிகாசமா செய்யற.
பந்தல்னா சாதாரண பந்தலா? அதுல பெரிய மகாநாடே நடத்தலாம். எவ்வளவோ பெரிய கச்சேரி எல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தேன். குன்னக்குடி, லால்குடி, அரியக்குடி, பரமக்குடி, ஒரு குடியும் இல்லாம போச்சு. நினைச்சா கப்புன்னு இருக்குதுமா வயிறு.
You shut up.
என்னடா அது, என்ன நடந்தது?
அம்மா, இவங்க போட்ட பந்தல நான் கொளுத்திட்டேனா, அதுக்காக இந்த பெரியவரும் இந்த பொண்ணும் என்கிட்ட நியாயம் கேட்க வந்திருக்காங்க.
யார் இந்த பொண்ணு?
பட்டம் பொன்னையாவோட மக.
ஏம்மா, என் மகன் கொளுத்துனதை நீங்க யாராவது பாத்தீங்களா?
பார்க்கலைங்கிறதுக்காக குற்றம் செஞ்சவங்களை கேட்காம விட்டுணும்னு எந்த நியாயத்துல சொல்லிருக்கு?
மேடம், வீண் பேச்சு எதுக்கு? உங்களுக்கு திருவிழா நடத்துறதுக்கு பந்தல் வேணும், அவ்வளவுதானே?
ஆமா.
ஆல் ரைட், இந்த பந்தலையே நீங்க உபயோகப்படுத்திங்க. ஆமா, எனக்கு திருவிழா தான் முக்கியம். யார் நடத்தினாலும் ஆட்சேபனை கிடையாது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால யார் யாரையோ வரவழைச்சு கட்சியை நடத்த போறதாக சொன்னாரே, அந்த எல்லா குடி ப்ரோக்ராமையும் இங்கேயே நடத்த சொல்லுங்க.
நீ போட்ட பந்தல்ல நாங்க என்ன திருவிழா நடத்தணும்?
ஏன் நடத்தினா என்ன?
ஏமா நமக்கு வெக்கமான இல்ல? நம்ம பந்தல் எரிஞ்ச உடனே என் வயிறு எரிஞ்சு போச்சு. கச்சேரிக்கு வந்தவங்களெல்லாம் உடனே திருப்பிட்டேன்.
அதுக்குள்ளவா? என்கிட்ட சொல்லவே இல்லையே.
எப்படிம்மா சொல்வாரு? இதெல்லாம் உண்மையா இருந்தா தானே. மாட்டுக்கொட்டா மாதிரி ஒரு பந்தலை போட்டுட்டு வாங்கிற பணத்தை ஏப்பம் விட்டுட்டு இவரே பந்தலை எரிய வச்சுட்டு இப்ப நெய்யில விழுந்த அப்ப மாதிரி குதிக்கிறாரு. இத பாருங்க மேடம், எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கலாம், ஆனா சில பேரை தான் நம்பணும்.
ஏண்டா செய்யறதையும் செஞ்சுட்டு சத்தியம் வந்த மாதிரி தத்துவமா பேசுற?
இவங்க கிட்ட என்ன பேச்சு? வாங்கம்மா போலாம்.
நீங்க வாங்கம்மா போலாம்.
அம்மா, நான் சொல்றத கேளுமா. இது கடவுள் கைங்கரியம், அவருக்காக நடத்தப்படுற திருவிழா. நீ பட்டணத்துல இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கிற, இந்த திருவிழாவுல கலந்துக்காம போறது நல்லது இல்லம்மா.
முடியாது, நாங்க வர்றோம்.
இந்த பாரும்மா, இங்க பகைக்கோ உறவுக்கோ கோபதாபத்துக்கோ இடம் இல்ல, பக்தி தான் முக்கியம். வாம்மா வா.
நடக்கட்டும்.